இப்போ நம்ம இந்த ஜிக்கு தான் ட்ரை பண்ண போக போறோம்.
தம்பி ஜான் வந்து இந்த ஜிக்கு ட்ரை பண்ண போகிறேன் இப்போ.
ரிசல்ட் எப்படின்னு பார்ப்போம் வாங்க.
பார்ப்போம், இன்னும் ஒரு மீனும் விழுகலை, பார்ப்போம். வாடா வாடா, விழுந்துருச்சு பாருங்க தம்பி, பிடிச்சா பாருங்க.
சிக்கன் இருக்கு, சிக்கன் இருக்கு, ஏய் சிக்கன் இருக்கு, டக்குன்னு
வாடா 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 வாடா, சூப்பர்ரா மூக்கு, சூப்பர் சூப்பர். என்ன மாதிரி பீஸு மூக்கு இங்கிட்டு வரையா? தூக்குறியா என்ன? சைஸா என்ன? இங்கிட்டு வாடா, அப்ப கொஞ்சம் இங்கிட்டு வாடா.
இது பாப்பா என்ன மீன் பாப்போம்.
குப்பையா?
இது என்ன மீனே தெரியல, ஒரு வெயிட் பண்ணு. பாறை பாறை வேண்டாம், பாறை வேண்டாம், பாறை.
இந்தா பாருடா பாருடா.
சைஸ் ஒரு சைஸ். வீடியோ வீடியோ குள்ள காமிடு.
வாடா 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 வாடா,
தூக்குடா. ஏய் தூக்கிடலாம்டா, நல்லா
நீ வாடா, இங்கிட்டு வாடா, அவனை விடுற இங்கிட்டு. வாடா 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 வாடா, மெதுவா வா, மெதுவா வா.
வள்ளத்தாடி எடுத்து
சூப்பரு, வாடா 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 வாடா. தம்பி சாலமே ஆரம்பிச்சிட்டான் பாருங்க அவனோட வேட்டைய. ஜிக்கில் ஆரம்பிச்சாச்சு, வேற லெவல் வேட்டை. கழட்டியா தங்கம்? இந்த பாரு அச்சரா, சூப்பர் ஜிக்குக்கு சூப்பர் சூப்பர் தங்கம். அடுத்து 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 அடுத்து.